இதை விட தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த செல்வங்களை விட அதிகப்படியான செல்வங்கள் நம்மக்கிட்ட வந்து சேர்ற மாதிரி ஒரு 18 தேதிக்கு அப்புறம், கார்த்திகை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு 12ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியுமான சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு மகரத்துக்கு இடம் பெயர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. அது வரைக்கும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்குது. வண்டி வாகனங்கள் சேர்க்கக்கூடிய கண்டிப்பாக கார் கூட வாங்கிறதுக்கான பாக்கியம் மிதுன ராசிக்காருக்கு ஆஃபர் ஆகுது. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதி பெற்றதுனால்தான் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்ற நிலைமையில் தான் இருக்காங்க மிதுன ராசிக்காரங்க மொத்த பேருமே. பரவாயில்ல சாமி, போன மாதம்தான் ஏதோ 1 2 1 2 வந்துட்டுருக்கு வருமானம், 2 தான் பணம் வரக்கூடிய ஸ்தானம், எல்லாமே 2ஆம் இடம் தான். 2ஆம் இடம் இருந்தால் தான் செலவு 12ஆம் இடத்துல பண்ண முடியும். அந்த வரவு இருக்கக்கூடிய இடம் நல்ல ஒரு சுபகிரகங்களுடைய பார்வை விழுந்தாவே போதுமானது. நாம் செலவீனத்தை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் பெறப்போகிறோம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது கார்த்திகை மாத பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஏன் இதை நான் விரிவாக்கமாக சொல்கிறேன், இதுக்கு முன்ன மாதத்தில் இருந்தவர் அந்த துலா ராசியில் சூரிய பகவான் வீட்டிலிருந்து நீச்சகதி பெற்றிருந்தார். அந்த நீச்சகதியிலிருந்து விடுபட்டு நேரடியாக குருவோட பார்வை வாங்கக்கூடிய நாட்களாகவும், அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது சுபம் என்று சொல்லக்கூடிய ஆண்டாகவோ அந்த மாதம் என்று சொல்கிறோமில்ல, அந்த மாதம் போல இருக்க போதையா. ஒரு மனுஷனுக்கு ஆரம்பமே நல்லா இருக்குதுன்னா இந்த மாதத்து தொடக்கமே நன்றாக இருக்குதுன்னு அர்த்தம். இது எல்லாருக்கும் பொருந்தும். அவர் தான் இல்லை, அந்த ராசி தான் இல்லை, எல்லா ராசிக்கும் பொருந்தும். ஏன்னா ஆதவன் தான் முக்கியம். அந்த ஆதவன் மறைவாக இருந்தாலே தொந்தரவான விஷயங்கள் தான், நிறைய நன்மைகள் நடைபெறாமல் போயிருக்கும். பண விஷயமாகட்டும், ஷேர் மார்க்கெட்டும் எல்லாமே அந்த ஒரு ஆப்போசிட் கொலபரேஷன் தான் வந்து கொடுத்துருக்கும். இந்த காலம் மாறுவதை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மிதுன ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன பலாபலங்கள் கிடைக்க போகுது ஐயா? இதுவரைக்கும் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் சூரியனோடு நீச்சகதியில தான் இருந்தார். இப்பொழுது இடம்பெயர்ந்து குருவோட பார்வையில் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெயர போகிறார். இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் டிராவல் பண்ணுறாங்க. சூரியனும் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலமாக புதன் பகவான் இருக்கிறதோ, அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், முக்கியமாக 2ஆம் அதிபதி நாம் சந்திரன் எடுத்துக்கோம், அவர் ஃபுல்லாகவே ட்ராவலில் இருப்பார். அது வரைக்கும் ட்ராவல் என்று சொல்கிற மாதிரி ரொம்ப ட்ராவல் இருக்கக்கூடிய இடத்துக்கு செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார்ல 2ஆம் இடத்துல, அதாவது ஓரளவுக்கு திடமான அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஏன்னா அந்த வேகம் எடுக்கும், சொல்லுல கொஞ்சம் அதாவது பத்திரம் என்று சொல்கிறோமில்ல, இந்த வாக்கில் சற்று கொஞ்சம் குறைவான வேகத்தை எடுத்துங்க. ஒரு சொல்லு சொன்னீங்கன்னா கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் திகழும். வேகத்தை குறைச்சிங்க, சொல்லுல கவனம் தேவை இந்த நேரத்தில். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய 18ஆம் தேதிக்கு அப்புறம், கார்த்திகை மாதம் 18 தேதிக்கு அப்புறம் சுக்கிரனோட பார்வை வாங்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. அவர் வாங்கிட்ட பிறகு உங்களுக்கு செல்வங்கள் அதிகப்படுத்தும்.
இதை விட தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த செல்வங்களை விட அதிகப்படியான செல்வங்கள் நம்மக்கிட்ட வந்து சேர்ற மாதிரி ஒரு 18 தேதிக்கு அப்புறம், கார்த்திகை மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு 12ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியுமான சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு மகரத்துக்கு இடம் பெற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. அது வரைக்கும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்குது. இந்த நேரத்தில் பொறுமையோடு செயல்பட்டால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் வந்து சேரும். மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். இது வரைக்கும் மறைமுக வருமானம் இல்லைன்னா இனிமேல் மறைமுக வருமானத்தை நாம் பெறக்கூடிய காலம் வருதையா. நல்ல முன்னேற்றம் என்று கூட சொல்லுவேன் இந்த மாதம். ஏன்னா ராசிநாதன் மேலே குருவோட பக்க பார்வை நேரடியாக விழுது. 6ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த தொழில் என்று சொல்கிறோமில்ல, இந்த போட்டி பொறாமையும் கொஞ்சம் அதிகரிக்கும் ஐயா. இந்த நேரத்தில் மனம் சொற்று தடுமாறக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் மிதுன ராசிக்கு வெளியூர் பயணமோ அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள் வெளியூரோ வெளிநாடோ போகிறதுக்கான ப்ரோக்ராம் எதனா இருந்தால் அவையெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மறை என்று சொல்கிற மாதிரி அந்த மறைபொருள், அந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துல சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், ரெண்டு பேருமே கம்யூனிகேஷன்காரன் தான். ரெண்டு பேருமே கம்யூனிகேஷன் நல்லா இருக்குது. ஏன்னா அவர் 3ஆம் அதிபதி அல்லவா. நம்ம ராசிக்கு 3ஆம் அதிபதி சூரியனும் குருவோட பார்வை வாங்கிறதால இது வரைக்கும் கிடைக்காத கம்யூனிகேஷன். ஐயா நானும் எவ்வளவோ பேசிட்டேன் ஐயா, என்னையே கூட சொல்லலாம், நானும் என்னென்னவோ கமெண்ட்லாம் கொடுக்குறேன், எல்லாமே பண்ணுறேன், எனக்கு சரியான முறையில் கம்யூனிகேஷன் வரல, என்னுடைய நிலைப்பாடு மேலோங்கி போக மாட்டேங்குது, என் வாழ்க்கை தரம் மேலோங்கி வரல, அந்த செயல் திட்டங்கள் எங்களுக்கு உருவாகலைன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டு கூட சொல்லலாம். இந்த மாதம் ஒரு அச்சீவ்மெண்ட்டு கிடைக்கும் ஐயா. நாம் செய்கின்ற வேலைக்கான ஒரு தராதரம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு அடையாளம் என்று சொல்கிறோமில்ல, அந்த அடையாளம் நாம் பெறப்போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் நேரடியாக குருவோட பார்வை வாங்கிறதால, இவரோட பார்வை அவரு வாங்கிறதால உங்களுக்கு திடீர் ஜாக்பாட்டு வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். மறைமுக வருமானம் என்று கூட சொல்லுவேன். இந்த உபஜயஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்து நேரடியாக 12ஆம் இடத்தை பார்த்தாவே ஓரளவுக்கு பரவாயில்லை. தைரியம், அந்த தைரியம் எல்லாம் அதிகரிக்குங்கய்யா. சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தாலே உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை எல்லாருக்கும், எதிரிலாம் உங்களை கண்டாவே அஞ்சுவாங்க. அந்த நேரத்தில் எதிரிலாம் கொஞ்சம் அஞ்சுற இடம் தான் உங்களுக்கு. பாவ கிரகங்கள், சூரிய பகவான் பாதி பாவர், அதனால் அந்த இடத்துல அமரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல செயல்பட்டாவே ஒரு வேறு லெவல் தான். ஏன்னா சற்று செலவீனங்களும் இருக்கும். வீடு வீடு சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது பகை என்று சொல்கிற மாதிரி நம்ம வருமானம் சார்ந்த விஷயத்திலையும் சற்று செலவீனங்கள் செய்கிற மாதிரி, தொழிலுக்காக எதனா ஒரு முதலீடு இது வரைக்கும் செய்யலை சாமி, தொழிலை விருத்தி பண்ணுற மாதிரி எதுவும் ப்ரோக்ராம் பண்ண முடியல, என்னால் கம்யூனிகேஷன் பண்ண முடியலன்னா அந்த தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நாம் எடுத்து முதலீடு செய்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வரும். இது வரைக்கும் பண்ணலை, அந்த விஷயத்துக்காக நான் எதுவும் பண்ணலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை அந்த வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ அல்லது தொழில் சார்ந்த விஷயத்துக்கோ நாம் முதலீடு செய்கிற மாதிரி இந்த மாதம் ப்ரோக்ராம் ஆகும் ஐயா.
ஏன்னா நம்மளை ராசிக்கு 4ஆம் அதிபதி தான் புதன், அவரே தான் வரார் 4ஆம் அதிபதி. அந்த 4ஆம் அதிபதி குருவோட பார்வை வாங்கிறதால வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் முன்னேற்றம் காணலாம். இந்த கார்த்திகை மாதம் அந்த ஒன்று சற்று ஓமர்தம் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வீடு மாற்றத்துக்கான அமைப்புகளும் நம்மளுக்கு கிடைக்கும் ஐயா. இந்த பாக்கியம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக அமையப்போகுது. காரணம், அவர் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவோட பார்வை வாங்குறார், நல்ல இடத்துல அமர. நம்ம ராசிநாதன் அந்த 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 2ஆம் இடத்தில் அமர்வதால் இந்த பாக்கியம் வீடு வீடு சார்ந்த விஷயமோ நிலம் நிலம் சார்ந்த விஷயங்களோ நன்றாக கைகூடக்கூடிய காலமாக அமையப்போகுது. இந்த வண்டி வாகனங்கள் நாம் வாங்கலைன்னா இந்த நேரத்தில் வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இந்த மாதமே ஒரு நல்ல ஒரு மாதம் என்று கூட சொல்லுவோம். கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் சேர்க்கக்கூடிய கண்டிப்பாக கார் கூட வாங்கிறதுக்கான பாக்கியம் மிதுன ராசிக்காருக்கு ஆஃபர் ஆகுது. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதி பெற்றதுனால்தான் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்ற நிலைமையில் தான் இருக்காங்க மிதுன ராசிக்காரங்க மொத்த பேருமே. பரவாயில்ல சாமி, போன மாதம்தான் ஏதோ 1 2 1 2 வந்துட்டுருக்கு வருமானம், அதுக்கு முன்னது ஒரு 6 மாத காலங்கள் எதுவுமே இல்லை, அப்படியே இஸ்து சொற்ற இஸ்து சாத்தனா மாதிரியே இருந்தது சாமி. அந்த கொள்கையெல்லாம் இனிமேல் மாறிட போகுது. நல்ல அமைப்பில் நம்மளுக்கு கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் ஒன்றும் பிரச்சனை படணும் அவசியம் இல்லை சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இனிமேல் இந்த மாதத்துலேருந்து எதுவுமே நடக்காது. ஒரு 18 தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு கமிஷன் ஏஜென்சி பெறத்துக்கான வாய்ப்பு, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த நிலம் சேர்க்கை சார்ந்த விஷயங்களோ அல்லது வீடு சார்ந்த விஷயங்களோ, இந்த தண்ணீர் சப்ளை பண்ணுறவங்களாங்கிறாங்க பாருங்க, தண்ணீர் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்க, நீர் சார்ந்த உணவு சார்ந்த விஷயங்கள் எடுத்து நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ஒரு 18 தேதிக்கு அப்புறம் அதிகப்படியான வருமானங்கள் தரக்கூடிய காலமாக வரப்போகுது. ஒரு 18 தேதிக்கு அப்புறம் ஐயா நம்மளுக்கு உணவு சார்ந்த விஷயத்தில் எடுத்து நடத்துகிறவங்களுக்கு தான் ஹோட்டல் வச்சுட்டு இருக்கவங்க, இல்லை உணவுப் பொருளை விற்றுட்ருக்கிறவங்க, மளிகை சாமான் சார்ந்த விஷயங்கள் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட்டு, நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. நல்ல அமௌண்ட் ஐயா, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஒரே வார்த்தை. இந்த மாதம் ஓரளவுக்கு 18 தேதிக்கு அப்புறம் கூடுதல் வருமானம் பெறப்போகிறோம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் அந்த மகரத்துக்கு இடம்பெயர வரைக்கும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்துங்க. அதுக்கப்புறம் இடம்பெயர்ந்த பிறகு சுக்கிரனோட பார்வையால் நேரடியாக விழுந்து அந்த செவ்வாய் நீச்சகதி பெற்ற செவ்வாயுடைய அமைப்பு நீச்ச பங்கம் அடையும். அதில் ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்னஸாக உங்களுக்கு பணம் வர்றதுக்கான ரெண்டு தான் நம்மளுக்கு தொழிலே, ரெண்டு தான் பணம் வரக்கூடிய ஸ்தானம், எல்லாமே ரெண்டாம் இடம் தான். ரெண்டாம் இடம் இருந்தால் தான் செலவு 12ஆம் இடத்துல பண்ண முடியும். அந்த வரவு இருக்கக்கூடிய இடம் நல்ல ஒரு சுபகிரகங்களுடைய பார்வை விழுந்தாவே போதுமானது. நாம் செலவீனத்தை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் பெறப்போகிறோம். ஒரு 18 தேதிக்கு அப்புறம் நல்ல வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும் ஐயா, ஓரளவுக்கு பரவாயில்லை என்று கூட சொல்லுவேன். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். இந்த கடுமையான போட்டின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கூட இந்த நேரத்தில் படும். ஓரளவுக்கு கண் திருஷ்டி படக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். நம்மளை பார்த்தாவே 10 பேர் கண் திருஷ்டி படுற அளவுக்கு தான் இந்த மாதம் இருக்க போதுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தாவே அந்த பராக்கிரமத்தை கொடுத்துருவார்.
சூரியன் 6ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்வை வாங்குறதால அந்த பராக்கிரமம் கிடைச்சிரும். உங்களுக்கு தைரியம் வீரியம் இது வரைக்கும் இல்லைன்னா அந்த தைரியம் தன்னம்பிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் பரவாயில்ல சாமி. 3ஆம் அதாவது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சின்ன சின்ன தடைகள் கொடுக்க தான் செய்வாங்க. தாயார் உடனிடத்தில் கருத்து வேறுபாடு, அவங்கக்கிட்ட பேசுறது கூட இல்லை, அவங்க உறவினர் மூலியமாக கூட கொஞ்சம் தள்ளி கூட இருக்கக்கூடிய காலம் கூட வந்துட்டுருக்கும். இதெல்லாம் இப்போ பரவாயில்லை. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஐயா வீடு மாற போகிறீங்களா? ஒரு 10 தேதிக்கு அப்புறம் மாறிடுங்க, நான் வானானே சொல்லலை. நல்லா இருக்குது ஐயா, இந்த காலம் நல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இல்லை வீடு கட்டுறதுக்கு நான் ஓமரதம் பண்ணணும் சாமினா 18 தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஓமரதம் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தைரியமாக அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். இந்த வேலைகள்லாம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாக வருது. உங்களுக்கு என்ன பணம் வரணும் அவ்வளோதானே சுவாமி. வீடு கட்டுறதுக்கு பணம்னா கேட்குற இடத்துல கண்டிப்பாக கொடுப்பாங்க. கடனாக தான் இருக்கும், நாம் என்ன பண்ண முடியும்? கேட்டால் கடனாக தான் கொடுக்கணும் சார்னா திட்டாதீங்க, என்ன திட்டாதீங்க, ஜோசிகாரே கடன் வாங்க சொல்லிட்டான்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. நம்மளுக்கு கிரகங்கள் வேறு என்ன கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்திருந்தாலும் தொந்தரவான விஷயந்தான் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது, வக்ர நிவர்த்தி அடையிறது உங்களுக்கு கூடுதல் பலாபலன் என்று கூட சொல்லுவேன். இது வரைக்கும் கூடுதல் பலாபலன் இல்லைன்னா இப்பொழுது கூடுதல் பலாபலனை அனுபவிக்க போகிறீங்க. மிதுனராசிக்காரங்க இது வரைக்கும் வக்ரகதி காலத்தில் சரியான கம்யூனிகேஷனே இல்லை, அடிச்சிச்சு. இந்த கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே அடிச்சிச்சு. அந்த கம்யூனிகேஷன் திரும்பவும் கிடைக்க போதையா. ஒரு உயர்வான நிலைக்கு நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெறப்போறீங்க. இது வரைக்கும் அப்படியே டல் அடிச்சிருந்தா இது பாருங்க, அந்த டல்லான விஷயங்கள்லாம் இனிமேல் மாறி ஒரு ஸ்மூத்னஸ் போகக்கூடிய வாய்ப்பாக கிடைக்கும். ஒரு 18 தேதிக்கு அப்படியே நல்ல வருமானம் பெறப்போகிறோம். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வியால் இருந்து வந்த பிரச்சனை, தொடர்நிலை கல்வியாகட்டும் உயர்நிலை கல்வியாகட்டும் வேலையாகட்டும், ஐயா வேலைக்காக அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்ருக்கிறேன் மிதுனராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதம் நீங்கள் அப்ளிகேஷன் போடுங்க. ஒரு பரீட்சையில் நான் எழுதிட்டு இருக்கேன் ஐயா, எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், ஒரு டாக்டருக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், இந்த வேலை தான் இல்லை, எல்லா செயல் திட்டங்களும் சரி, ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்ருக்கோம், கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். உணவு சார்ந்த விஷயம் இவங்களுக்கு அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை எதிலடானா இந்த உணவு சார்ந்த விஷயமும் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு மூலிகைத்தன்மை இந்த சித்த வைத்தியம்லாம் சொல்கிறோமில்ல, இவங்க கை நேர்ந்தது. இவங்களுக்கு இனிமேல் வருகின்ற காலமெல்லாம் இவங்களுக்கு முன்னேற்பாடு தரக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் போடப்படுறாங்க. ஐயா டாக்டர் தொழிலாம் இவங்களுக்கு சாதாரண, இந்த கைராசி டாக்டர்னு என்று சொல்கிறோமில்ல, மிதுன ராசிக்காரங்க இனிமேல் கைராசி டாக்டராக மாற போகிறாங்க. இது வரைக்கும் வருமானம் இல்லைன்னா இவங்க தொட்டதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி அப்படி நாடி பிடிச்சி பார்த்தாவே போதும், டெலகசோல் வச்சு பார்த்தாவே போதும், உடனே சரியாயிடுது சாமி, அவர் கிட்ட போனாவே சரியாயிடும். காரணம் அந்த ராசிநாதனுடைய அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் அல்லவா, மூலிகை மூலிகை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் கைகூடக்கூடிய காலம். அந்த இடத்துல பார்வையெல்லாம் நல்ல சுபருடைய பார்வை பதியும் போதெல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரப்போகுது.
உயர்வான இடத்துக்கு நீங்கள் எடுத்து செல்ல, ஐயா ஒரு 18 தேதிக்கு அப்புறம் நல்ல வருமானம் இருக்குது ஐயா, பயப்படணும்னு அவசியம் இல்லை. தொடர்ச்சியாக உங்களுக்கு எல்லாமே இனிமேல் ஸ்மூத்னஸ் தான். இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எதனா இருந்தால் வேலை சார்ந்த விஷயம் நல்ல முழுயோடு இருந்து நீங்கள் தன்னம்பிக்கையோடு வேலை செய்ய போகிறீங்க. எதிரியுடைய தொல்லைகள் அனைத்தும் விலகப் போகிறது. எதிரியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகும். போன மாதம் எல்லாமே சண்டை சச்சரவு கொஞ்சம் அப்படிலாம் வந்துருப்பீங்க பாருங்க, அந்த போக்குவரத்துலாம் இனிமேல் இல்லை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த தர்ம சாஸ்தாவை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.